பாண்டியனோட மகளை குறி வச்ச ராஜியோட சித்தப்பா குமரவேலுக்கு ஆசையை தூண்டிட்டு பழி வாங்குற Shakthivel. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் வந்த மூணு மருமகளால் பாண்டியனோட குடும்பம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் அடைஞ்சு எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு ஏற்ப எல்லாருமே ஒன்றா சேர்ந்து கோவிலுக்கும் போயிருக்கிறாங்க. அங்கே பாண்டியனுக்கு பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால பூஜைக்கு கொடுத்து எல்லாருமே ஒட்டுமொத்தமாக பிரார்த்தனையும் பண்ணுறாங்க. அங்கே வந்த Shakthivel அண்டு குமரவேலு இவங்க கிட்ட எதுவுமே பேசாமல் வாயை மூடிக்கிட்டு எல்லாத்தையுமே நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் சக்திவேலை குத்தி காட்டுற விதமாக இந்த ஊருக்கு வரும்போது நான் அனாதையாக தான் வந்தேன், கையில் ஒன்றுமே இல்லாமல் இருந்தப்போ எல்லாரும் என்னை கேலியும் கிண்டலும் பண்ணாங்க. ஆனால் இப்போது சொந்தமாக வீடு, கடை, எனக்குன்னு சொத்து வசதி இந்த மாதிரி எல்லாமே என்கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதை விடவும் உயர்ந்ததா என்னுடைய குடும்பம் எனக்கு மன நிறைவாக ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் கொடுத்துருக்குறாங்க. இப்போது நான் தான் எல்லாருடைய எல்லாரை விடவும் அதிர்ஷ்டசாலி இந்த மாதிரி சக்திவேலை குத்தி காட்டுற விதமாக பாண்டியன் அங்கே வச்சு தரமான ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாரு. அத்தோட இன்னும் சக்திவேலை வெறுப்பேத்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காக கோமதி பக்கத்தில் நின்று ஜோடியாக ஃபோட்டோவும் எடுக்க சொன்னார். அப்போது அரசி பாண்டியன் அண்டு கோமதியை சேர்த்து வச்சு ஜோடியாக ஃபோட்டோ எடுக்கிறாங்க. மேலும் ஒட்டுமொத்த குடும்பமாக சேர்ந்து அங்கே வந்த ஒரு நபரை வச்சு ஃபோட்டோ எடுத்து சந்தோஷமாக அந்த தருணத்தை கொண்டாடிட்டு வராங்க. இது எல்லாத்தையுமே பார்த்து வயித்தெரிச்சல் படுற Shakthivel பாண்டியனை பழி வாங்காமல் விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த வகையில் அந்த கூட்டத்தில் சந்தோஷமாக இருந்த அரசியை பார்த்து கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்க்கு ஏன் நம்ம அலையணும் அப்படிங்கிற மாதிரி குமரவேல் கிட்ட சொல்கிறாரு. இது எதுவுமே புரியாத குமரவேலு என்ன சொல்கிறீங்கப்பா புரியலை அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அப்போ Shakthivel நம்ம வீட்டு மகளை கூட்டிகிட்டு போய் நம்மளை அசிங்கப்படுத்தி இப்போ உனக்கு பொண்ணு கொடுக்காதபடி ஆக்கிட்டாங்கல்ல, ஆனால் அவங்க வீட்லேயே உனக்கு முறை பொண்ணு அரசி இருக்கா, அதனால அரசியை கல்யாணம் பண்ணிட்டா அதுதான் பாண்டியனோட குடும்பத்துக்கு நாம கொடுக்குற பதிலடியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி குமரவேலுவோட மனசுல ஒரு ஆசையை தூண்டி விட்டுட்டாரு. குமரவேலுவுக்கும் பொண்ணு இப்போ கிடைக்கல அப்படிங்கிறதுனால அப்பாவோட ஐடியா சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வலுக்கட்டாயமா அரசியோட கழுத்துல தாலி கட்ட போறாரு. அந்த வகையில குமரவேல் அண்ட் ராஜியோட சித்தப்பா Shakthivel ரெண்டு பேருமே சேர்ந்து பாண்டியனோட மகள் அரசியை குறி வச்சுட்டாங்க. அதனால இனி அடுத்த ஒரு சம்பவமா ஒட்டுமொத்த குடும்பமுமே சேர்ந்து கண்ணீர் வடிக்கிற விதமா அரசிக்கு அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எனிவே இப்போ பாண்டியன் ஸ்டோர் சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இப்படி தான் மூவ் ஆகிட்டு இருக்குது. ஆக்சுவலாக பாண்டியனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ரொம்பவே ஒரு சந்தோஷமான தருணங்களை கொண்டு வந்தாங்க. இனி முத்துவேலும் குமரவேலும் சே சாரி சக்திவேலும் குமரவேலும் சேர்ந்துக்கிட்டு பாண்டியனோட குடும்பத்துக்கு ஆப்படிக்கிற வகையில் அரசியை வச்சு அடுத்த அசம்பாவிதத்தை நிகழ்த்த போகிறாங்க. ஸோ இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா தங்கமயில் நம்ம பண்ண பித்தலாட்டம் இதில் எல்லாத்தையும் மாட்டிக்குவோமா அப்படிங்கிற ஒரு பயத்தில் அவங்க ஒரு பக்கம் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.